பாண்டியன் ஸ்டோர் தொடரில் தங்கமயிலின் போலித்தனமான நடிப்பை பொறுத்து கொள்ள முடியாத சரவணன் ஒரு கட்டத்துக்கு மேலே பொங்கி எழுந்தார், கோபப்பட்டார். உங்கள் அப்பாவை கட்டிப்பிடிச்சி அழுதாரு, நீங்கள் தாங்க மாட்டீங்க உண்மையை சொன்னா அப்படின்னு. அதோடு மட்டும் நிறுத்தாமல் தங்கமயிலின் கதையை சொல்ல ஆரம்பித்தார். அவள் எந்த காலேஜெல்லாம் படிக்கல, +2 மட்டும்தான் படிச்சிருக்கா. அவள் காலேஜ் படித்ததா சொன்ன காலேஜுக்கு போனப்போ தான் எனக்கு உண்மையை தெரிஞ்சது. அப்போ தான் கூட்டிக்கிட்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். திரும்ப என்னை கூட்டிக்கிட்டு போக சொன்னான். நான் கூட்டிக்கிட்டு போகவே முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்போ தான் கர்ப்பமாக இருக்கிறதா நாடகம் பண்ணி என்னை வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க. அதோடு மட்டும் இல்லை, அவ நீங்கள் சேர்த்து விட்ட டீச்சர் வேலையை பாதியில் விட்டுட்டு வேறு வேலைக்கு போகிறதா சொன்னா. எந்த வேலைக்கு போனால் தெரியுமா? ஒரு ஹோட்டல் கடையில் போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. நானும் என் ஃப்ரெண்டும் சாப்பிட போனோம். ஆர்டர் கேட்ட குரல் இங்கே கேட்ட மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறப்ப தான் தங்கமயில். அதை பார்த்து நான் அதிர்ச்சி ஆகிட்டேன். என்னோட 2 வயசு சின்னவ கிடையாது, என்னோட 2 வயசு பெரியவ. அவள் வயசை பற்றி பேசும்போதெல்லாம் அவகிட்ட ஒரு மாற்றம் தெரியும். எனக்கு அப்போவே சந்தேகம் வந்துச்சு. அவங்க அப்பா கிட்ட ஆதார் கார்டை எப்படியோ கேட்டு வாங்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது தங்கமயில் என்னோட 2 வயசு பெரியவ அப்படின்னு. எல்லா உண்மையும் போட்டு உடைச்சாரு சரவணன். அவள் பேர் தங்கமயிலா என்று கூட தெரியலை, தங்கமயில்னு ஒருத்தர் இருக்கிறாளா என்று கூட தெரியலை அப்படின்ற உண்மையை போட்டு உடச்சி உங்கள் அப்பா அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டார். நான் கோபமாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க. அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு சரவணன் அழுதார். இதை பார்த்த கோமதியும் பாண்டியனும், என்னடா சொல்கிற, இதெல்லாம் உண்மையா? ஒரு பொண்ணு மேலே தேவையில்லாமல் களங்கத்தை கற்பிக்க வேண்டாம் அப்படின்னு திரும்பவும் சொல்ல ஆரம்பித்தாங்க. பாண்டியனுக்கு பதில் சொல்ல சரவணன், நான் யார் மேலேயும் தப்பாக பொய் சொல்ல மாட்டேன், நான் சொல்கிறதெல்லாம் உண்மை சத்தியம், இது பொய் கிடையாது. என் மனசுக்குள்ளவே வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு இருந்ததை உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு ஆணித்தரமாக அடித்து சொன்னார் சரவணன். இதை கேட்ட கோமதியும் பாண்டியனும் ஆடி போயிட்டாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் இப்படியா ஒரு தங்கமயில்னு ஒருத்தர் இருக்கா, இப்படி இல்லாமல் இருப்பாங்கன்னு புலம்பி தள்ளுனாங்க கோமதி. எங்களுடைய சேனலில் தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.